ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம திருச்செந்தூர் முருகன் என்ற தலைப்பில் இன்றைக்கி பகுதி 3ல் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது பகை தீர, நம்ம மேலே இருக்கிற உட்பகை வெளிப்பகை தீர திருச்செந்தூர் முருகனுக்கு எந்த பதிகம் படிக்கணும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்க சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு தான் இதை நம்ம எல்லாமே பண்ணுறோம். அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து இப்போ என்ன படிக்க போகிறோன்னா, நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம பழைய வீடியோவில் 2 வீடியோலேயும் சொல்லியிருக்கேன் பாருங்கள். வியாழக்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் 2 to 3ல் இதை பண்ணுறது சிறப்பு. அப்படி இல்லைனாலும் நீங்கள் இதை வந்து எந்த கிழமையில வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து வேல் விருத்தம் படிக்கணும். வேல் விருத்தம் வந்து அருணகிரிநாதர் எழுதுனது தான் வேல் விருத்தம். அதை தான் வந்து வேல் மாறலாக வள்ளிமலை சுவாமிகள் வந்து இது பண்ணியிருக்காரு. வேல் விருத்தம் வந்து வெறும் 16 பாடல்களை கொண்டது வேல் விருத்தம். ஆனால் அதை வந்து வள்ளிமலை சுவாமிகள் 64 முறை அதையும் அந்த 16 பாட்டை 4 முறை திருப்பி திருப்பி போட்டு அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனு துலத்தில் உரை கருத்தன்மேல் நடத்துகுகன் வேலே அதை வந்து 108 முறை அதில் வரா மாதிரி பாடியிருக்காரு. அது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பதிகம். வேல்மாறல் வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. வேல் வகுப்பாக படித்தாலும் சரி தான். வேல் வகுப்பாக படிச்சிங்கன்னா சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் கூட அதை முடிச்சிடலாம். ஏன்னா வெறும் 16 பாடல் தானே. வேல்மாறலாக படிக்கும்போது, ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு 45லேருந்து 45 மினிட்ஸ் ஆகும், கண்டிப்பாக ஆகும். ஏன்னா அந்த தமிழ் வார்த்தைகள்லாம் படிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது நம்மளுக்கு அந்த மாதிரி. ஆனால் டெய்லி படித்து படித்து நீங்கள் மனப்பாடமாக ஆகிடுச்சுன்னா ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக படிச்சிடலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே படிச்சிடலாம். இந்த வேல்மாறலை வந்து நீங்கள் படிக்கும்போது நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வு, இந்த பகை மட்டும்தான் தீருமா, இது மட்டும்தான் தீருமான்னு இல்லை. ஆனால் அதில் வந்து அந்த தல புராணத்தில் சொல்லப்பட்டது வேல் வகுப்பு படித்தா திருச்செந்தூர் முருகன் கிட்ட இருக்கிற சத்ரு சம்ஹாரமூர்த்தி கிட்ட பகை தீரும்னு சொல்லியிருக்கு. ஆனால் பகை தீருமா அப்படின்றது அதை பகை மட்டும்தான் தீருமானா இல்லை. நிறைய பிரச்சனை இதுக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன பதிகம்லாம் அந்தந்த இதுக்காக தான் படிக்கணுன்ற மாதிரி. ஆனால் வேல்மாறல் இந்த பிரச்சனைக்கு தான் படிக்கணும்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் நோய் நீங்கணுமா, இல்லை ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளமா, இல்லை வேறு மாதிரி ஏதாவது கோர்ட்டில் கேஸ் போயின்ட்டுருக்கா, அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கு வேணாலும் நீங்கள் தொடர்ந்து மற்றதெல்லாம் வந்து நான் முன்னாடி சொன்ன பதிவில் வந்து ஒரு நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை படிங்க, இந்த உரையில் ஆனால் இதை வந்து நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்கிறத வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 நாள் நீங்கள் ஒரு காரியத்துக்காக சங்கல்பம் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நடக்காதுன்னே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக நடக்கும். என்னை சுற்றி இருக்கிறவங்க லைஃப்பில் நடந்தது, வேல்மாறல் படித்து என்ன நடந்தது.
என்னோடய லைஃப்பில் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி நான் அடுத்தடுத்த பதிவாக வேல்மாறலே தனியாக போடுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான பதிகம் வேல்மாறல். அதை வந்து வள்ளிமலை சுவாமிகள் வந்து கண்டிப்பாக அருணகிரிநாதர் எழுதினதை அவராகவே பண்ணிட்டாரா அப்படின்னா கிடையாது. முருகர் வந்து தான் இதை பண்ணி கொடுத்துருப்பார். ஏன்னா முருகரோட அருளால் தான். ஏன்னா நிறைய சமயம் அவருக்கு டவுட்டாக இருக்கும்போது வள்ளிமலை சுவாமிகள் வந்து வள்ளி வந்து அவர்கிட்ட வந்து நேரடியாக பேசுவாங்களாம். பொங்கி மலை பொங்கின்னு ஒரு அம்பாள் இருக்காங்க, அதாவது வள்ளியோட ஃப்ரெண்டு. அவங்களும் அவங்கக்கிட்டேயும் நேரடியாக பேசுவாராம். அதே மாதிரி வள்ளிக்கிட்டேயும் அவர் நேரடியாக பேசுவாராம். அப்போது வள்ளிக்கிட்ட நேரடியாக பேசினவர் முருகர்கிட்டேயும் பேசி தான் இதை பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. இது என்னோடய தனிப்பட்ட கருத்து, நான் இதை எங்கேயும் படிக்கலை, இல்லை சொல்கிறேன். அந்த மாதிரி முருகர் வந்து முருகர்கிட்டயே இதை கேட்டு தான் அவர் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவராக தனியாக பண்ணியிருப்பாரான்னு தெரில. ஏன்னா அவ்வளோ அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இன்றைக்கி வேல்மாறல் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் இருந்தாலும் வேல்மாறலை படிங்க. அந்த வேல்மாறலை அவர் எந்த சூழ்நிலையில் எழுதினார், அதாவது அருணகிரிநாதர் ரெடி பண்ணி வச்சுருந்த வேல் வகுப்பை இவர் வந்து எந்த சூழ்நிலையில் எழுதினாருன்னா, அவர்கிட்ட வந்து ஒரு மந்திரவாதி, யார் வள்ளிமலை சுவாமிகள் கிட்ட ஒரு மந்திரவாதி வந்து அவர் ஒரு பெரிய மாயாஜால வித்தையெல்லாம் காட்டி இது பண்ணிகிட்ருக்கும்போது அவரோட அதாவது அவரோட சக்தியை அடக்கிறதுக்காக அப்போ தான் வேல்மாறல் வந்து பாடப்பட்டதாக சொல்லப்படுது. வள்ளிமலை சுவாமிகள் அப்போ தான் அந்த மந்திரவாதியோட, அதாவது மக்களை வந்து அந்த ஆள் மிரட்டிகிட்டு இருந்திருக்காரு அவரோட மந்திர சக்தியை வச்சு. ஸோ அவரோட சக்தியை பொய்த்து போக வச்சு முருகனோட சக்தியை மெய்யான சக்தின்னு மக்களுக்கு விளங்க வைக்கிறதுக்காக அந்த சூழ்நிலையில தான் வந்து வேல்மாறல் வந்து பாடப்பட்டதாக சொல்லப்படுது. வேல்மாறல் நீங்கள் 48 நாள் பாராயணம் பண்ணும்போது எப்படி பண்ணுறீங்கன்னா, காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம்னு ஒரு ஒரு முறை படிங்க போதும். நீங்கள் வேல் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வேலை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை முருகர் படத்தை வச்சுருக்கீங்கன்னா முருகர் படத்தை வச்சு இந்த வேல்மாறலை நீங்கள் சொல்லலாம். வேல்மாறல் நீங்கள் படிக்கும்போது இப்போது வேலே வந்து ரெண்டு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. வேல் வந்து இப்போ பெண்களுக்குரிய பிரச்சனைக்காக பெண்கள் வச்சு பூஜை பண்ணும்போது செம்பில் இருக்க வேலை வச்சு பண்ணோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். செம்பில் இருக்க வேலை வந்து ஒரு செம்பு கப்பில், காப்பர் கப்பில் வச்சு அதுக்குள்ளே பச்சரிசி ஒரு புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பச்சரிசி அதுக்குள்ளே நிரப்பி அந்த வேலை நட்டு வச்சு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணும்போது பெண்களுக்குரிய, அதாவது கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தையின்மை, அந்த மாதிரி பிரச்சனைகள் தீரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு ஆண் பூஜிக்கிறாரு, அவருக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அவருக்கு ஏதோ தொழில் ரீதியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது ஒரு வெள்ளி வேலை வச்சு விபூதியால் அர்ச்சனை பண்ணி இது பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒரு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எது வேணாலும் பண்ணுங்கள். இப்போ வெள்ளி வேல் தான் வைக்கணுமா, இப்போ எங்கக்கிட்ட அவ்வளோ வசதி இல்லைன்றவங்க காப்பர்லேயே கூட வேல் வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேல் வாங்கி வைக்கிறது முதல் முதல் எங்கே வாங்கி வைக்கிறீங்கன்னா, ஏதாவது அறுபடை வீடு முருகன் கோயில் போகும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வாங்க. காப்பரோ பித்தளையோ கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா இங்கேருந்தே நீங்கள் வாங்கி கொண்டு போய் அங்கே சாமியோட பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி கொண்டு வந்து வீட்டில் அதுக்கப்புறம் பூஜை பண்ணுங்கள். இப்போ வெள்ளி வேல்லாம் நம்ம போய் அங்கே அறுபடை வீட்டில் வாங்க முடியாது. ஸோ இங்கேருந்து வாங்கி கொண்டு போய் அங்கே வச்சு இது பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 48 நாள் அந்த பூஜையை வேல்மாறல் படித்து அந்த வேலுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் எந்த அறுபடை வீடு முருகன் கோவிலோ இல்லை எந்த முருகன் கோவிலுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அந்த கோவில் உண்டியலில் செலுத்திட்டிங்கன்னா நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதே மாதிரி சிக்கலில் தான் முருகர் வந்து வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் சிக்கலில் வேல் வாங்கிட்டு வந்து தான் திருச்செந்தூரில் சம்ஹாரம் நடக்கும் சஷ்டி அன்னைக்கு. அதே மாதிரி வாழ்க்கையில் ஏதோ என்ன சொல்லுவாங்க, இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்க, என்ன பண்ணாலும் தீரலை அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மாதிரி 48 நாள் ஒரு பூஜை பண்ணி வேலை வச்சு வீட்டில் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் தான் நம்ம வீட்டில் என்ன நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலும் இல்லை யாராவது ஏதாவது பண்ணி வச்சுருந்தாலும் அதை அந்த வேல் வந்து வாங்கிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வேலை நீங்கள் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் அந்த கோவில் உண்டியலில் செலுத்துங்க. செலுத்திட்டு அதுக்கப்புறமும் திருப்பி நீங்கள் பர்மனெண்ட்டாக எங்களுக்கு ஒரு வேல் வேணும் அப்படின்னா வீட்டில் வாங்கி வச்சு பூஜை தாராளமாக பண்ணலாம். கொண்டு போய் இதில் போட்டுடணும், உண்டியலில் போட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. இல்லை இதெல்லாம் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேல் பூஜை பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ தொழிலில் வெற்றி பெறணும், இல்லை ஒரு நினச்ச வேலை கிடைக்கணும், அரசு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதிரி திருச்செந்தூரில் சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு முன்னாடி வேல்மாறலோ இல்லை வேல் வகுப்போ படித்து நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கண்டினியூஸாக 48 டேஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நான் வியாழக்கிழமை செவ்வாய் ஓரையில் அந்த 18 வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணாலும் சரி. ஆனால் 48 நாள் தொடர்ந்து படிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வேல்மாறலால் என்னென்ன எத்தனை பேர் லைஃப்பில் எத்தனை மாற்றம், நீங்கள் யூடியூப்பை திறந்தாலே இன்றைக்கி வேல்மாறல் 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 பற்றி தான் பேசிகிட்ருக்காங்க. ஆனால் என்னோடய லைஃப்பில் வந்து எனக்கு நிறைய என்ன சொல்கிறது, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. ஹெல்த் இஷ்யூஸை வந்து சரியானது கூட வேல்மாறலால் தான் நான் தொடர்ந்து படித்தேன். அது எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் எனக்கு சரியாச்சுன்றதையும், அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ், அது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, எமோஷ்னலான ஒரு விஷயம். அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி சொல்கிறேன். அந்த ஃப்ரெண்டோட பேர் வந்து வேண்டாம். ஆனால் என்ன ப்ராப்ளத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் நான் அது அந்த விஷயத்தை நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேல் வழிபாடு பண்ணுங்கள், எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. Thank you.